திருப்பம்.
இதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஆராய்வதற்காக வவுனியாவில் இன்று அமைப்புகள் ஒன்று கூடின.
ஒரு ஐக்கியத்துக்கான சக்தியாக உருவெடுத்திருக்கிற தமிழ் பொது வேட்பாளருக்கான அணி திரட்டல் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இங்கே பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்து என்று எதுவுமே கூறவில்லை. இவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் மிக பெரும்பான்மையாக வெல்ல வேண்டும் என்ற ஆதங்கம் அனைவரிடம் இருந்தது. அந்த ஆதங்கம் தான் தமிழ் பொது வேட்பாளருக்கான வெற்றியாக நான் பார்க்கின்றேன்.
பொது வேட்பாளர் சம்பந்தமாக ஏற்படுத்தப்பட்ட கட்டமைப்பு வெகு விரைவிலே வவுனியா வந்து சகல பொது அமைப்புகளையும் சகல சிவில் சமூக ஆர்வலர்களையும் அழைத்து பேசி இதற்கான முடிவை அறிவிக்க வேண்டும். அந்த பொது வேட்பாளர் சம்பந்தமாக அவர்கள் எடுத்துக்கொண்ட எண்ணக்கரு தீர்மானங்கள் சம்பந்தமாக நமக்கு தெளிவுபடுத்தும் நோக்கோடு அவர்கள் ஏற்படுத்தினால் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி எமது கருத்தை தெரிவிக்கலாம் என நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருப்பம்.
கனக ஹேரத் மற்றும் தாரக பாலசூரிய உள்ளிட்ட ராஜாங்க அமைச்சர்களின் தலைமையில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கேகாலை மாவட்ட தொகுதி கூட்டத்திலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கான பிரேரணை நிறைவேற்றப்பட்டது.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය ලබා දෙන සියලුම දෙනා ඔසවලා පෙන්වන්න කියලා ඉල්ලීම කරනවා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் அனைவரும் கையெழுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
திருப்பம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாட்டிற்கு எதிராக செயற்படுவோர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கையை மேற்கொள்ள எடுக்கப்பட்ட தீர்மானம் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மாகாண மற்றும் உள்ளூராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்களுக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளரை பெயரிடுவதற்கும் இதற்கெதிராக வேறொரு வேட்பாளருக்கும் ஆதரவு வழங்கும் உறுப்பினர்கள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கையை மேற்கொள்வதற்கும் அண்மையில் கூடிய அரசியல் குழு தீர்மானித்ததாக அவர் கூறியுள்ளார். இந்த தீர்மானம் தொடர்பில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்காத ஏனைய உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதனிடையே கடற்றொழில் ராஜாங்க அமைச்சர் பியால் நிஷாந்த பேருவளையில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
මේ බලන්න සාගර කාරියවසම් අපේ මහලේකම්තුමා මට ලිපියක් එවලා තියෙනවා.
எமது கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் எனக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளார். ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பான கடிதத்தை அனுப்பியுள்ளார். எமது கட்சியில் அங்கம் வகித்த அப்பாவி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட போதும், 70க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்ட போதும், பெரும்பாலானோர் பாதிக்கப்பட்ட போதும், எமது கட்சிக்கு ஆதரவளித்த பொதுமக்களின் வீடுகள் தீ வைக்கப்பட்ட போதும் எமது கட்சியின் பொதுச் செயலாளர் தூங்கிக் கொண்டிருந்தாரா என கேட்க விரும்புகின்றேன். வாயை கிளறாதீர்கள். ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் இவ்வாறானவர்களை செயலாளர்களாக இவ்வளவு காலம் வைத்திருந்தமைக்கு எதிராக எடுக்க வேண்டும். சில நாய்கள் பொய்க்கு குரைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவ்வாறானவர்கள் தேசிய பட்டியலினூடாகவே தெரிவாகினர்.
PL நிஷாந்தக்கள் தேசிய பட்டியலிருந்து வரவில்லை. போக வேண்டிய அனைத்தும் போய்விட்டது. யானை போய்விட்டது. வாள் மட்டுமே தற்போது இருக்கின்றது. அவ்வாறு கடிதங்களை அனுப்பி பயமுறுத்தும் செயற்பாடுகளுக்கு அஞ்சப்போவதில்லை. 69 லட்சம் பேர் வாக்களித்த போதிலும் கால்வாயை நாம் அமைக்க முடியாத நிலைமை எமக்கு ஏற்படுத்தப்பட்டது. அந்த கால்வாய்க்கு கீழே இருப்பதை போன்ற நிலைமையே எமக்கு ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறான ஒரு நிலைமையை மாற்றிய அந்த தலைமைத்துவத்துக்கு மரியாதை கொடுப்பதற்காகவே நாம் இந்த அரசியலை செய்கின்றோம். மீண்டும் எம்மால் வரிசையில் நிற்க முடியாது. மீண்டும் அடிவாங்க முடியாது. எம்மால் மீண்டும் தீ வைப்பு சம்பவங்களை எதிர்நோக்க முடியாது.
පත් වුණා නම් අපිට සිද්ධ වුණේ බෝක්කු යට ඉන්න නම් ඒ තත්ත්ව වෙනස් කරපු නායකත්වයට ගරු කිරීමක් කරන්න බැරි නම් එහෙනම් මොකටද අපි මේ දේශපාලනය කරලා? නැවත අපිට පෝලිං ගානේ ඉන්නත් බෑ, නැවත ආයෙ ගුටි කන්නත් බෑ, නැවත මැරෙන්නත් බෑ, ගිනි තියාගන්නත් බෑ.
திருப்பம்.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தனக்கும் இடையில் நேற்றிரவு விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக வெளியான செய்திகளில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது பேஸ்புக் பக்கத்தில் அவர் அதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் நோக்கத்துக்காக பொய்யான செய்திகளை உருவாக்க வேண்டாம் எனவும் பொய்யான செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் மஹிந்த ராஜபக்ச மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
திருப்பம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சிலர் ஜனாதிபதியுடன் ரகசிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனரா? இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளர் சமன் ரத்னப்பிரிய இவ்வாறு பதிலளித்தார்.
රෑට නෙමෙයි දවල්ටත් හම්බ වෙනවා. පාර්ලිමේන්තුවට ගියත් ජනාධිපති ලේකම් කාර්යාලයට ගියත් සමගි ජන බලවේගයේ විශාල පිරිසක් ජනාධිපතිතුමා ඇවිල්ලා හම්බ වෙනවා.
இரவில் மாத்திரமல்ல, பகலிலும் சந்திக்கின்றனர். பாராளுமன்றத்திற்கு சென்றாலும் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாரிய அளவினர் ஜனாதிபதியை சந்திக்கின்றனர்.
සමහරවිට අපිට හම්බ වෙන වෙලාවකුත් නැහැ. ඒ තරම් සමහර තැන්වල පෝලිං ගැහිලා තියෙනවා.
சில வேளைகளில் சந்திப்பதற்கு நமக்கு நேரமில்லை.
ඒක නිසා විවිධ පක්ෂවල හුඟක් අය ඇවිල්ලා හම්බ වෙනවා.
சில இடங்களில் நீண்ட வரிசையில் நிற்கின்றனர்.
විශාල පිරිසක් ජනාධිපතිතුමා ඇවිල්ලා හම්බ වෙනවා.
ஆகையினால் பல்வேறு கட்சிகளில் இருந்து சந்திப்பதற்காக வருகின்றனர்.
සමහරවිට අපිට හම්බ වෙන වෙලාවකුත් නැහැ. ඒ තරම් සමහර තැන්වල පෝලිං ගැහිලා තියෙනවා.
ஆகையினால் அவர்கள் இந்த பக்கம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது.
ඒක නිසා විවිධ පක්ෂවල හුඟක් අය ඉතින් ඒ අය මේ පැත්තට එන එක වළක්වන්න කාටවත් බෑ.
திருப்பம்.
இதனிடையே சஜித் பிரேமதாசவின் தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர்களின் கலந்துரையாடலுக்கு பின்னர் கட்சிகளுக்கிடையிலான ரகசிய பேச்சுவார்த்தை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
දැන් මේ නාමල් රාජපක්ෂ හමුණා කියලා කතාවක් යනවා ඔබතුමාලා.
පල් පචනේ නාමල් රාජපක්ෂලා කොහෙද අපි හම්බෙන්නේ?
மிகப்பெரிய பொய் அல்லவா அது? நாமல் ராஜபக்சவை நாம் எவ்வாறு சந்திக்க முடியும்? சஜித் பிரேமதாஸ் அவரை சந்திக்கவும் இல்லை, நானும் சந்திக்கவில்லை. இது ரணில் விக்ரமசிங்கவின் வேலை. ரணில் விக்ரமசிங்க அவ்வாறான வேலையையே செய்வார். ஊடகங்களை பிடித்துக் கொண்டு எங்கிருந்தாவது ஏதாவது திட்டம் தீட்டுவார்கள். ஒருபோதும் அவ்வாறு நடக்காது. நீங்கள் அவ்வாறு ஒன்றை நீங்கள் காட்டினால் எனது காதுகள் இரண்டையும் வெட்டிக் கொள்கின்றேன்.
මං කන් දෙකම කපනවා ඔබතුමා මට එහෙම එකක් පෙන්නුවොත්.
අපි කොයි වෙලාවෙත් හිතන්න ඕනේ අපිට තියෙන අභියෝගය ශක්තිමත්.
நாம் எப்போதும் எமக்குள்ள சவால் பலம் தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
එක පැත්තකින් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා ඉන්නවා.
ஒருபுறம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளார், மறுபுறம் அனுரகுமார உள்ளார்.
අනිත් පැත්තෙන් අනුර කුමාර දිසානායක කවුරු හරි ධම්මික පෙරේරා හරි මන් දන්නේ කවුරු හරි ඒ පැත්තෙන් එක්කෙනෙකුත් ඒවි.
தம்மிக்க பெரேரா யாராவது அந்த பக்கத்திலிருந்து வருவார்கள். அப்போதுள்ள முக்கோண போர் 4 முனை போராக மாறலாம்.
එතකොට මේක කොන් සටන හතර කොන් සටනක් වගේ වෙන්න පුළුවන්.
எந்த வேளையிலும் நமக்கு சவால் ஒன்றுள்ளது. அந்த சவாலை வெற்றி கொள்ள நாம் கடினமாக உழைக்க வேண்டும்.
කොයි වෙලාවෙත් හිතන්නේ අපි යෝගේ ජයග්‍රහණය කරන්න නම් මහන්සිලා වැඩ කරන්න ඕනේ.